ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு skin whitening cream தான் பார்க்க போகிறேங்க. இதுக்கு முன்னாடி நான் ரொம்ப கலராக இருந்தேன். இப்போ சடனாக வந்து ரொம்ப பிளாக் ஆகிட்டேன். அந்த பிளாக் கலர் வந்து போகவே மாட்டேங்குது. என்ன க்ரீம் போட்டாலும் என்ன ஃபேஸ் பேக் போட்டாலும் போக மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த க்ரீமை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த க்ரீமை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஸோ எஃபெக்டிவாக இருக்கும். ஸ்கின் சீக்கிரமாக ஒயிட் ஆகும். ஏன்னா அதில் போட்டிருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் வந்து நல்லா பவர்ஃபுல்லான ஒரு இன்க்ரீடியன்ஸ் தாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த க்ரீமை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த க்ரீமுக்கு ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது தோலில் சீவ வேணாம். தோல் சீவுறதா இருந்தாலும் சீவிக்கலாம். இதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. இது கூடவே தக்காளி வந்து நான் ஒன்று சின்ன சைஸில் ஒன்று மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணக்கூடிய இந்த க்ரீம் வந்து கண்டிப்பாக ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாளுக்குள்ளே வந்து இருக்க மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியுமே ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஒன்று ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியே இருக்கணும். பச்சையாக இருக்கிற மாதிரிலாம் யூஸ் பண்ணாதீங்க. நல்லா கழிஞ்ச மாதிரி இருக்கணும். அந்த தக்காளி யூஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்சியில் வந்து லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றுங்க. ரொம்பலாம் ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணுங்க. இந்த மாதிரி வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணுங்க. இதில் வந்து அந்த உருளைக்கிழங்கோடைய அந்த தோல், தக்காளியோட தோலெல்லாம் திப்பி திப்பியாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வடிகட்டுறது மூலமாக வந்து ரிமூவ் ஆகிடும். இந்த ரிமூவ் பண்ண இந்த சக்கையை வந்து நீங்கள் ஃபேஸுக்கு ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் குளிக்க போகும்போது நீங்கள் தேய்ச்சி குளிச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ நல்லா அமுத்தி அமுத்தி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நம்ம நீங்கள் ஜூஸ் எடுத்திங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு திக்கான ஒரு க்ரீ ஒரு கீழே ஜூஸ் கிடைக்கும். ஸோ நீங்கள் தண்ணி நிறையா ஊற்றி அரைச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா இருக்காது க்ரீமு. ஸோ தண்ணி வந்து முடிஞ்ச அளவுக்கு ஊற்றாமலே அரைங்க. அரை அரைபடலை அப்படின்னா மட்டும் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. தண்ணிக்கு பதிலாக நீங்கள் ரோஸ் வாட்டர் கூட ஆட் பண்ணி நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு இல்லையா, நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு ஓரமாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டாக விட்டுற விட்டுருங்க. இது நீங்கள் கலக்காமல் ஆட்டாமல் அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு விட்டுட்டீங்க அப்படின்னா மேலாப்பில் இருக்கிற தண்ணி உங்களுக்கு இப்படி பண்ணி பாட்டுறேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மேலாப்பில் தண்ணி மாதிரி தேங்கி நிற்கும். அந்த தண்ணி அழுங்காமல் ஃபுல்லாக கலங்காமல் மேலாப்பில் இருக்க தண்ணியை மட்டும் அழுங்காமல் எடுத்து கீழே ஊற்றிடுங்க. அடியில் வந்து ஒரு திக்கான ஒரு ஒயிட் கலரில் ஒரு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். அதுதான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா தண்ணி மாதிரி மேலாப்பில் நிற்கிது. இதை மட்டும் நம்ம கொஞ்சமாக ரிமூவ் பண்ணிவிட்டு அடியில் வந்து ஒரு க்ரீம் மாதிரி இருக்கும். அந்த க்ரீமை வந்து நம்ம ஃபேஸ் க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஆலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ரெடிமேட் ஆலோவேரா யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து க்ரீம் மாதிரியும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். நீங்கள் செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக ஆலோவேரா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ரீம் மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும், திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் நீங்கள் ரெடிமேட் ஆலோவேரா you use பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து க்ரீம் ஸ்ட்ரக்சரில் கடையில் வந்து ஒரு க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணால் எப்படி ஃபீல் கிடைக்குமோ அதே ஃபீல் வந்து இந்த readymade aloe vera gel use பண்ணும்போது கிடைக்கும்.
ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நல்லா வந்து கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு க்ரீம் மாதிரி நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணாம விட்டுட்டிங்கன்னா திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஜெல்லி டைப்பில் மாறிடும். இந்த ஜெல் மாதிரி இருக்கிறத நீங்கள் ஒரு டப் ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில் வைக்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு நாளைக்கு கெட்டு போகாதுங்க. இல்லை ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு பத்து நாளைக்கு வச்சுக்கலாம். ஸோ இந்த க்ரீமை எப்படி அப்ளை பண்ணணும் பார்த்திங்கன்னா, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த க்ரீமை அப்ளை பண்ணி நல்லா மைல்டாக மசாஜ் பண்ணிவிட்டு தூங்க போயிடுங்க. காலையில் தூங்கி எழுந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணால் போதும். நைட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க, காலையில் தூங்கி எழுந்திரிச்சும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட கருமை வந்து ஃபேஸை ஃபேஸ் ஃபுல்லாக இருக்கிற கருமை வந்து நல்லாவே ரிமூவ் ஆகிடும். கழுத்தை சுற்றி இருக்கிற கருமையும் போயிருங்க. நல்லா உங்கள் ஸ்கின் பிரைட் ஆகாத கண் கூட பார்க்க முடியும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.